நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. தேவன் இந்த மாதத்துல நமக்கு கொடுத்த தலைப்பு பரிசுத்த அலங்காரம். அது குறித்த முன்னுரைய நேற்றைய தினத்துல பார்த்தோம். இன்றைக்கு அதை குறித்து நாம பார்க்கவிருக்கிற வேத பகுதி சங்கீதம் 96வது அதிகாரம் வசனம் 9. Psalms chapter 96 verse 9. பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். பூலோகத்தாரே, நீங்கள் யாவரும் அவருக்கு முன்பாக நடுங்குங்கள். மனிதர்களாகிய நாம வெளிப்புறமான அலங்காரத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். ஆனா தேவன் நம்மிடத்துல எதிர்பார்ப்பது பரிசுத்த அலங்காரம். அவரை தொழுது கொள்ளும் ஜனங்களிடத்துல காணப்பட வேண்டியது பரிசுத்தமே. அதற்காகவே தேவன் தமது ஜனங்களை பிரித்தெடுத்திருக்கிறாரு. அவர் அப்படி பிரித்தெடுக்கிறதே பரிசுத்தப்படுத்துவதற்காகவே. அப்படியான பரிசுத்த அலங்காரம் நமக்குள்ளார காணப்படுகிறதா இருக்கணும். எதனால? நாம சேவிக்கிற தேவன் பரிசுத்தத்துல மகத்துவம் உள்ளவராக இருக்கிறாரு. யாத்திராகமம் 15வது அதிகாரம் 11வது வசனம் சொல்லுது இல்லையா? கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும். அப்போ பரிசுத்தத்துல மகத்துவம் உள்ளவரா நம்முடைய தேவன் இருக்கிறாரு. அவரை சேவிக்கிற ஜனமும் அப்படியாகவே இருக்கணும் இல்லையா? நேற்றைய தினத்திலே பார்த்தோம், அவருடைய நாமமே பரிசுத்தமா இருக்கு. அவர் சதா காலங்களிலும் பரிசுத்தர் என்று போற்றப்படுகிறவரா இருக்கிறாரு. அவருடைய ஆலயத்தின் அலங்காரம் பரிசுத்தமாகவே இருக்கு. அப்படியாக முழுவதும் பரிசுத்தமா இருக்கிற அவருடைய ஜனங்கள் பரிசுத்தமா இருக்கணுங்கிறது அவசியம் இல்லையா? அதனால்தான் அவருடைய ஆவிய நமக்கு கொடுத்து நம்மை அபிஷேகிக்கிறாரு. அந்த அபிஷேகமே நம்மை பிரித்தெடுக்குது. நாம இந்த உலக ஜனங்கள்ல இருந்து வேறுபட்டு இந்த பரிசுத்தத்திற்காக அழைக்கப்பட்டிருக்கோம். அந்த அழைப்பை நாம புரிந்து கொண்டோம்னா இந்த பரிசுத்தத்தின் மகத்துவத்தை நாம புரிந்து கொள்வோம். நம்முடைய அழைப்பு யாரிடத்துல இருந்து வந்திருக்கு? இந்த அண்ட சராசரத்தை சிருஷ்டித்த தேவனிடத்திலிருந்து. அவர் நம்மை அழைத்தது பரிசுத்தத்திற்கு ஏதுவாக நடந்து கொள்ள. அப்படியாக அழைக்கப்பட்ட நாம நம்மை பரிசுத்த ஜீவ பலியாக அவருக்கு ஒப்பு கொடுக்கணும். அததான் ரோமர் 12வது அதிகாரம் முதல் வசனம் சொல்லுது. அப்படியாக நாம நம்மை பரிசுத்த ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கும் போது தேவனுக்கு புத்தியுள்ள ஆராதனை செய்கிறோங்கிறதையும் அந்த வசனம் தெளிவா குறிப்பிடுது. இப்படியான பரிசுத்த அலங்காரமானது நமக்குள்ளார காணப்படணும். இந்த அழைப்புக்கு பாத்திரர்களாக நாம ஒவ்வொருவருமே நடந்து கொள்ளணும். இதையே தேவன் தன்னுடைய ஜனங்களிடத்துல இருந்து எதிர்பார்க்கிறாரு. இந்த பரிசுத்தத்தை நம்முடைய சுயத்தினால பெற்றுக்கொள்ள முடியாது. ஒவ்வொரு நாளும் தேவனிடத்துல கிட்டி சேர்ந்து அவரை நோக்கி பார்த்து அவருடைய வார்த்தைக்கு நம்மை ஒப்பு கொடுக்கும் போது அவரே நம்மை பரிசுத்தப்படுத்துவார். அதற்காகவே நமக்கு பரிசுத்த ஆவியானவரும் அச்சாரமாக தந்தருளப்பட்டிருக்கிறாரு. அவரை நாம பற்றி கொண்டு பரிசுத்தத்திற்கு ஏதுவாக நடக்கணுங்கிற தீர்மானம் நமக்குள்ளார காணப்படணும். அந்த தீர்மானத்தை நாம எடுக்கும் போதுதான் நாம அந்த பரிசுத்தத்துல நிலைநிற்க முடியும். இதையெல்லாம் நாம அறிந்து கொண்டு செயல்படுவதற்காகவே இந்த பகுதிகளை தேவன் நமக்கு காண்பிச்சிருக்காரு.
நாம இப்படிப்பட்ட தேவனை துதிக்கிறோமேங்கிறத அறிந்து கொண்டோமேயானால் அவருக்கு முன்பாக நடுநடுங்கி நம்மை ஒப்பு கொடுப்போம். அதாவது பயபக்தியோடு நாம் அவரை நோக்கி பார்ப்போம். அப்படி நாம நடந்து கொள்ளும் போதே இந்த பூலோகத்தார் அனைவரும் அதே பயபக்தியுடன் அவரை நோக்கி பார்ப்பவர்களாக இருப்பாங்க. இதை அறிந்து கொண்டு பரிசுத்தம் ஒன்றே அலங்காரமா இருக்க அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரே, உம்மை தொழுது கொள்ள நாங்க பரிசுத்த அலங்காரத்துடன் காணப்படணுங்கிறத இந்த வேத பகுதிகள் மூலமா எங்களுக்கு காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. இதை உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்து ஒவ்வொரு நாளும் பரிசுத்தத்திற்கு ஏதுவாக நாங்கள் நடத்தப்பட உம்மிடத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. உம்முடைய அழைப்புக்கு பாத்திரர்களாக உம்மால் பிரித்தெடுக்கப்பட்ட ஜனமாக நீர் தந்த பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள தேவரீர் எங்களுக்கு தயவு பாராட்டுங்க. அப்படியே நீங்க அருளி செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி, மகிமை, கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.